بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அல்லாஹ்வுடனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவனின் திருநாமத்தால் தொடங்குகின்றேன். தாய் கழக உறவுகளே, மனிதநேய சொந்தங்களே, தோழமை சக்திகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ilayangudi என்பது விடுதலை யுத்தத்திலும் தன்னுடைய முத்திரையை பதித்த வரலாற்று சிறப்புமிகு மக்கள் வாழக்கூடிய ஒரு பாரம்பரிய நகரம். ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு வரலாறு உண்டு, அதுபோல் இளையான்குடிக்கும் ஒரு வரலாறு உண்டு. இளையான்குடியை பொறுத்தவரை உழைப்பால் தங்களை உயர்த்திட்ட மக்கள் நிறைந்து வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஊர். இந்த மஹல்லாவிலே புகழ்பெற்ற ஜாகிர் ஹுசேன் கல்லூரியை நிறுவியதோடு சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த ஏராளமான ஜமாத்துகளுக்கும் கிராமங்களுக்கும் கல்வியை வழங்கிய ஒரு ஊர் என்பதிலே இளையான்குடியை நினைக்கின்ற பொழுது எங்கள் அத்தனை பேருக்குமே எங்கள் உள்ளத்திலே ஒரு பூரிப்பு உண்டாகும். பல ஊர்களிலே கல்லூரிகளை தனிநபர்கள் நிறுவியிருப்பார்கள், ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அறக்கட்டளையின் வாயிலாக அதை செயல்படுத்தி இருப்பார்கள். என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரை தமிழகத்திலே ஊர் மக்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து ஒரு பொது நன்மைக்காக கல்வி நிறுவனங்களை தொடங்கி அதை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த ஒரே பெருமை தமிழகத்திலே ilayangudi ஜமாத்துக்கு மட்டும்தான் சேரும் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு ஸ்தாபனத்தை உருவாக்குவது எவ்வளவு சிரமமோ அதைவிட மிகப்பெரிய சிரமம் அதை வழிநடத்துவது, அதைவிட ஒரு மிகப்பெரிய சிரமம் வழிநடத்துவதற்கு மத்தியிலே தொடர்ச்சியாக சாதனைகளை நிறுவிக் கொண்டிருப்பது. இந்த யாவற்றையும் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்ற அடிப்படையிலே தங்களுடைய ஒற்றுமையை, சமூக ஆர்வத்தை, தங்களுடைய நிர்வாக திறனை காலம் காலமாக வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய, செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஊரை சார்ந்த மக்கள் சமுதாயத்தின் விடுதலை பேரியக்கமான தமிழ்நாடு muslim முன்னேற்ற கழகத்தையும் தங்களுடைய குடும்ப இயக்கமாக கருதுகிறார்கள் என்பதை நாங்கள் அறிவோம். களத்திலே நாங்கள் ஆற்றாத பணிகள் இங்கு இல்லை. சில ஊர்களுக்கு நாங்கள் செய்த பட்டியலை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இவ்வளவு அரிய பணிகளை நாம் செய்திருக்கின்றோமா? நாம் இளைஞர்கள், மாணவர்கள் ஒன்று சேர்ந்து நாம் ஆற்றிய சாதனைகளின் காரணமாக, நாம் வழங்கிய தொண்டுகளின் காரணமாக இந்த மண்ணிலே இவ்வளவு பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறதா என்றெல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இந்த ஊரிலே நம்முடைய சகோதரர்கள் அரிய பணிகளை செய்திருக்கிறார்கள். நம்முடைய வரலாற்று பேரியக்கத்துடைய அரசியல் பிரிவான மனிதநேய மக்கள் கட்சி இங்கே தேர்தலிலே போட்டியிட்ட போது கூட நாங்கள் களத்திலே தோல்வியை சந்தித்திருக்கலாம். ஆனால் தார்மீக ரீதியாக ஒரு ரூபாய் கூட வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்காமல் வாக்குகளை பெற்றோம் என்ற வரலாற்று மரியாதைக்குரியவர்களாக இந்த மண்ணிலே திகழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த மக்கள் யாரும் மறந்திருக்க மாட்டார்கள். இவர்கள் நமக்கு நன்றி கடன் செலுத்துவார்களா? நாம் அழைத்தால் நம்முடைய நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் ஓடி வருவார்களா என்று பிரதிபலன் பார்த்து இந்த தோழர்கள் இங்கே உழைக்கவில்லை. மாறாக அவர்கள் நம்மை புரிந்து கொண்டாலும் புரிந்து கொள்ளாவிட்டாலும், நம்முடைய அனைத்து கோரிக்கைகளையும் செவியேற்றாலும் செவி ஏற்காவிட்டாலும், நம்முடைய கடமை இந்த மக்களுக்கு பணியாற்றி கொண்டிருப்பது என்ற பொறுப்புணர்வோடு நம்முடைய தோழர்கள் ஆற்றக்கூடிய பணிகள் இந்த மண்ணிலே அளவிட முடியாதவை என்பதை நாம் அத்தனை பேரும் அறிவோம். அதனால் தானோ என்னவோ தெரியவில்லை, ilayangudi சகோதரர்கள் இளையான்குடியில் மட்டுமல்ல, தலைநகர் சென்னையில் மட்டுமல்ல, புலம்பெயர்ந்த அவர்கள் எந்த மண்ணிலே வாழ்ந்தாலும் அங்கிருந்தபடியே இந்த சமூகத்துடைய தலைநிமிர்வுக்காக தமிழ்நாடு muslim முன்னேற்ற கழகத்துடைய வளர்ச்சியிலே அக்கறை செலுத்தி ஆற்றலோடு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். பொறுப்புகள் வரலாம் போகலாம், ஆனால் இந்த இயக்கத்துடைய தொண்டன் என்ற மிகப்பெரிய பொறுப்பு தான் எந்த நேரத்திலும் எந்த காலகட்டத்திலும் நிரந்தரமானது என்பதை கருத்திலே கொண்டு களப்பணியாற்றக்கூடிய மனப்பக்குவம் கொண்டவர்களை இந்த ஊரிலே சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதை பார்த்து நாங்கள் உண்மையிலேயே பெருமிதம் கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பு சகோதரர்களே, ilayangudi நினைத்து பார்க்கிறோம். ஒரே கோரிக்கை பொதுக்கூட்டம் என்ற பெயரிலே தமிழகத்திலே மீண்டும் முதல் முதலாக சமூகத்தை நோக்கி ஒரு மிகப்பெரிய கோரிக்கையை விடுத்திருக்கக்கூடிய ஒரு பொதுக்கூட்டத்தை இந்த மண்ணிலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதே மண்ணில் தான் 2005ஆம் ஆண்டு ஒற்றை கோரிக்கை மாநாடு என்ற பெயரிலே 5000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்கக்கூடிய ஒரு நிகழ்வினை நடத்தி ஒட்டுமொத்த தமிழகத்தையும் திரும்பி பார்க்க வைத்த சரித்திரத்தையும் இந்த மக்கள் செய்தார்கள், இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் செய்தார்கள். அதன் விளைவாகத்தான் 100க்கும் மேற்பட்டவர்கள் கொடும் சிறையிலே வாடிக்கொண்டிருந்தவர்களுக்கு விடுதலை கிடைத்தது. ஏராளமான சிறைவாசிகளுக்கு ஜாமீன் கிடைத்தது. மயிலாடுதுறையில் நடைபெற்ற அந்த சிறைவாசிகளுடைய விடுதலை மாநாடும், இளையான்குடியிலே நடைபெற்ற அந்த விடுதலை மாநாடும், அடுத்தடுத்து 24 மணி நேரத்திலே நடைபெற்ற அந்த 2 மாநாடுகள் தான் கொடிய சிறைகளிலே நெடுங்காலமாக வாடி வாழ்ந்து கொண்டிருந்த அப்பாவி மக்களுடைய விடுதலைக்கு வித்திட்டது என்பதை இந்த நேரத்திலே நன்றியோடு இந்த சமூகம் நினைவு கூற வேண்டும்.
எங்களுடைய கடமை அத்தோடு முடிவு பெற்றுவிடவில்லை. மாறாக தொடர்ந்து சிறையிலே வாடிக்கொண்டிருப்பவர்களுக்காக நாங்கள் குரல் கொடுப்போம் என்பதை நிரூபிக்கும் முகமாகத்தான் இந்த மாவட்டத்துடைய நிர்வாகம் ilayangudi பெருநகரத்தை தேர்ந்தெடுத்து ஒரே கோரிக்கை பொதுக்கூட்டம் என்ற பெயரிலே 10 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருக்கக்கூடிய அனைத்து சிறைவாசிகளுக்கும் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை வழங்க வேண்டும் என்ற ஒப்பற்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல இறைவனுடைய கிருபையினாலே, பலருடைய பிரார்த்தனைகளாலே இந்த கோரிக்கை வெல்ல வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே இந்த அவையிலே நாங்கள் முன்வைக்கின்றோம். ரப்புல் ஆலமீன் அந்த துவாக்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற துவாவையும் இந்த நேரத்திலே நாங்கள் முன்வைக்கின்றோம். அன்பு சகோதரர்களே, அவர்கள் ஏன் சிறைக்கு சென்றார்கள், யாருக்காக சிறைக்கு சென்றார்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். சில சம்பவங்களிலே சில தவறுகள் நடந்திருக்கலாம், சில வரம்பு மீறல்கள் நடந்திருக்கலாம், சில விதி மீறல்கள் நடந்திருக்கலாம். அதை பற்றி நாம் பேச வேண்டிய அவசியம் இங்கு இல்லை. காரணம், அவர்கள் இந்த நிலைக்கு வந்ததற்கு யார் காரணம்? அவர்கள் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று தங்களுடைய சொந்த பணிகளை பார்த்துக் கொண்டிருந்தவர்களை நாம் இந்த இயக்கத்திலே இணைய வேண்டும், இந்த இயக்கத்திற்கு தலைமை பொறுப்புக்கு வர வேண்டும், இந்த இயக்கத்திலே இருந்து கொண்டு பல அளப்பரிய பணிகளை செய்ய வேண்டும், இந்த சமூகத்துக்கு காவல் அரணாக திகழ வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் சிந்தனை ஓட்டத்திலே தங்களை இணைத்துக் கொண்டதற்கு யார் காரணம்? அதை பற்றி யாருமே பேசுவதில்லை. பாஷா தீவிரவாதி என்று சொன்னால் ராமகோபால் மட்டும் என்ன தேசபக்தரா? ansari குற்றவாளி என்று சொன்னால் அர்ஜுன் சம்பத்தி என்ன? யோசித்து பார்க்க வேண்டும். மதவெறி சக்திகள் ஒருதாய் மக்களாக இந்துக்களும் முஸ்லிம்களும் வாழ்ந்து கொண்டிருந்த இந்த தமிழ்நாட்டை அமெரிக்காவாக மாற்றினார்களே, அவர்களுடைய விஷமத்தனமான பேச்சுகள், வன்முறையை தூண்டக்கூடிய பேச்சுகள், குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தாரை பற்றி கொச்சையாக பேசிய வார்த்தைகள், அதை தடுக்காத காவல்துறை, அதை பற்றி சரியான தகவல்களை மேலிடத்துக்கு கொடுக்காத உளவுத்துறை, அதை வேடிக்கை பார்த்த ஊடகத்துறை, அரசு, இப்படி எல்லோருமே குற்றவாளி பட்டியலில் இருக்கின்ற பொழுது ஒரு வினையின் எதிர்வினையாக இருக்கக்கூடியவர்கள் மட்டும் தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்வது என்ன நியாயமாக இருக்க முடியும்? பாஷா விறகு கடை வைத்திருந்தவர், விறகு கடை வைத்திருந்த பாஷாவை ஒரு போராளியாக மாற்றியது யார்? எது? அவருடைய கடைக்கு முன்பாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்து பெண்மணிகளை கேவலமாக ராமகோபாலன் பேசிய பொழுது அதை பாதுகாப்பு கொடுத்து காவல்துறை அனுமதித்ததே, அந்த தவறுகள் தானே. காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்து வன்முறையை தூண்டி இந்து muslim ஒற்றுமையை குலைத்த தீய சக்திகளின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்திருந்தால் ஒரு அல்லுமா உருவாகி இருக்குமா? ஒரு பாஷா உருவாகி இருப்பாரா? பாஷாவை போன்றவர்கள் ஆயுத பாதையை நோக்கி சென்றிருப்பார்களா?
தவறுகள் முழுக்க முழுக்க காவல்துறையை சார்ந்தது, தவறுகள் முழுக்க முழுக்க அரசாங்கத்தை சார்ந்தது. எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்திலிருந்து, கலைஞருடைய ஆட்சி காலத்திலிருந்து, ஜெயலலிதாவுடைய கடந்த ஆட்சி வரை இந்த வன்முறை சக்திகள், மதவெறி சக்திகள் இஸ்லாத்துக்கு எதிராக பகிரங்க மேடையிலே முழங்கினார்களே. கற்பில் சிறந்தவன் கன்னி மேரியா கதிஜாவா என்று பட்டிமன்றம் நடத்துவதற்கு அனுமதி கொடுத்தது யார்? நீங்கள் வன்முறையை வளர்ப்பதற்கு மறைமுகமாக துணை நின்றீர்கள். தடுப்பதற்கு ஆள் இல்லாத காரணத்தினாலே இந்த சமூகத்தைச் சேர்ந்த ஏராளமானோர் ஆயுத பாதைக்கு சென்றார்கள். அவர்கள் ஆயுத பாதைக்கு சென்றது சரியா தவறா என்ற விவாதத்துக்கு நான் நுழையவில்லை. ஆனால் அவர்களை தூண்டியது எது? யார்? இந்து முன்னணி, முழுக்க முழுக்க இந்து முன்னணி, அதை சார்ந்த விஸ்வ இந்து பரிஷத், அதற்கு பின்னணியாக செயல்பட்ட RSS. நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் புதுச்சேரி மாநிலத்திலும் தான் எல்லா சமுதாய மக்களும் அண்ணன் தம்பிகளாக வாழ்கிறார்கள், மாமா மச்சான்களாக வாழ்கிறார்கள், ஒரு தாய் மக்களாக வாழ்கிறார்கள். தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டில் ஏற்படுத்திய சமூக நீதியின் புரட்சியின் காரணமாக பார்ப்பன கூட்டம் தமிழ்நாட்டை விட்டு வட இந்தியாவை நோக்கி ஓடி போனது. அந்த பார்ப்பனிய கூட்டம் வட இந்தியாவிலே தாங்கள் செய்த வன்முறைகளை, அராஜகங்களை இந்த மண்ணிலே செய்ய வேண்டும் என்பதற்காக ராமகோபாலனை பயன்படுத்தியது. இந்து முன்னணியை வலுப்படுத்தியது. அந்த குள்ளநரி கூட்டம் தானே ஒன்றுபட்டிருந்த அமைதியான தமிழ்நாட்டை அமளிக்காடாக மாற்றியது. யாராவது மறுக்க முடியுமா? கற்பில் சிறந்தவள் கதிஜாவா கன்னிமரியா என்று பொதுக்கூட்டம் போட்டால் அதை நாங்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க வேண்டுமா? நீ உன் சட்டம் உன் கடமையை செய்ய தவறியது. சட்டத்தை சிலர் கையில் எடுத்துக் கொண்டார்கள். இவர்கள் செய்தது தவறு என்று சொன்னால் காவல்துறை வேடிக்கை பார்த்ததே அந்த அதிகாரிகளும் தவறானவர்கள் தான், குற்றவாளிகள் தான். மாமான் மச்சான் உறவு தமிழ்நாட்டிலே உண்டு. ஒரு தேவர் சமுதாய வீட்டுக்கு போனால் வாங்க மாமா எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. ஒரு நாயுடு சமுதாய வீட்டுக்கு போனா உரிமையோட மாமா மாமு, இந்த பாசமான உரையாடல்கள் தமிழ்நாட்டிலே உண்டு, இப்போதும் இருக்கிறது. சில இடங்களிலே அது பழுதுபட்டது என்று சொன்னால் கோவை, மதுரை, திருநெல்வேலி, ஈரோடு, திண்டுக்கல், இப்படி ஒரு சில இடங்களிலே அது பழுதுபட்டது என்று சொன்னால் அதற்கு காரணம் மதவெறி சக்திகள். இந்த நாட்டிலே RSS 3 முறை தடை செய்யப்பட்டது. மகாத்மா காந்தியடிகளை படுகொலை செய்த காரணத்தினாலே ஒரு முறை RSS தடை செய்யப்பட்டது. எமர்ஜென்சியின் காலத்திலே ஒரு முறை தடை செய்யப்பட்டது. பாபர் மசூதி இடிப்புக்கு பின்னாலே தடை செய்யப்பட்டது. ஏன் அந்த தடையை நிரந்தரமாக்கவில்லை? இந்திய மண்ணிலே ரத்த ஆறு ஓடுவதற்கு காரணம் RSS தானே.
என் பிற்படுத்தப்பட்ட இந்து சகோதரன் RSS தலைமை பொறுப்புக்கு வர முடியாது. என் மிகவும் பிற்படுத்தப்பட்ட இந்து சகோதரன் RSS தலைமை பொறுப்புக்கு வர முடியாது. என் தலித் சகோதரன் RSS தலைமை பொறுப்புக்கு வர முடியாது. மகாராஷ்டிராவை சேர்ந்த சித்பவன் பார்ப்பனர் என்ற அந்த வகைராக்களை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் வர முடியும். அந்த அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு கூட்டம் இந்த மண்ணிலே அமைதி இருக்கக்கூடாது, ஆரியம் இருக்க வேண்டும், ஆரியத்தின் தலைமையிலே இந்தியா வழிநடத்தப்பட வேண்டும் என்ற நாசகார சிந்தனையோடு அமைதி வெளியாக்கி கொண்டிருக்கிறது. இன்று வரை வட இந்தியா நாசப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த இயக்கத்தை ஏன் நீங்கள் தடை செய்யவில்லை? ஜனவரி 26 வந்துவிட்டால் குடியரசு தினத்திற்கு தேசிய கொடி ஏற்றுகிறோம். ஆகஸ்ட் 15 வந்துவிட்டால் இந்திய தேசிய கொடி ஏற்றுகிறோம். ஆனால் RSS இயக்கத்திலே தலைமையகம் இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா நாக்பூரிலே இதுவரை RSS தலைமையகத்தில் இந்தியாவுடைய தேசிய கொடி ஏற்றப்படுவதில்லை. இந்த வெறி கூட்டம் தேசபக்தர்களா? ஒவ்வொரு குடியரசு தினத்திலும் சுதந்திர தினத்திலும் தேசிய கொடி ஏற்றி சாரே ஜஹான் சே அச்சா ஹிந்துஸ்தானே ஹமாரா ஹமாரா, பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத திருநாடு என்று முழங்கக்கூடிய நாங்கள் பிரிவினைவாதிகளா? இந்த நாட்டுடைய பிரிவினை சக்தி RSS, இந்த நாட்டில் மதவெறியை தூண்டக்கூடிய இயக்கம் பாரதிய ஜனதா. அவர்கள் மீது நெருக்கடிகள் இல்லை. பாபர் மசூதியை இடித்த அத்வானி மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? முரளி மனோகர் ஜோஷி மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? சாத்வரி ரீனாமராவின் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? உமாபாரதி மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? இந்த நாடு அமைதியாக இருந்தது. இந்த அமைதி குறைவதற்கு யார் காரணம்? என்ன காரணம்? அயோத்தியை மையமாக வைத்து டெல்லி அரியணையை கைப்பற்ற வேண்டும் என்று RSS Bharatiya Janata கட்சியும் போட்ட திட்டத்தின் அடிப்படையிலே ரத யாத்திரைகள் நடைபெற்றது. ரத யாத்திரைகள் சென்ற இடமெல்லாம் ரத்த ஆறுகள் ஓடின. பாபர் மசூதியை மையப்படுத்தி தானே இந்த மண்ணிலே ஆயிரக்கணக்கான மக்கள் உயிர் துறந்தார்கள், படுகொலை செய்யப்பட்டார்கள். அமைதியாக இருந்த இந்திய தேசம் இரத்தக்காடாக மாறியது. அந்த வன்முறை சக்திகளின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? இல்லையே. இந்த நாட்டில் முதல் முதலாக வன்முறையை தூண்டியவர்கள் RSS இயக்கத்தை சேர்ந்தவர்கள். எப்படி இந்த நாட்டிலே கள்ள துப்பாக்கியை முதன் முதலில் தயாரித்தவர்கள் RSS இயக்கத்தை சேர்ந்தவர்கள். இந்திய மண்ணுக்கு விடுதலை வாங்கி தந்த அகிம்சையே தனது கொள்கையாக ஆயுள் காலம் முழுவதும் சமூக நல்லிணக்கத்துக்காகவே வாழ்ந்த அண்ணல் காந்தியடிகளை படுகொலை செய்தது யார்? நாதுராம் கோட்சே என்ற பிராமணர், மகாராஷ்டிரா சித்பவன் பிராமணர். அவர் எந்த இயக்கத்தை சார்ந்தவர்? RSS இயக்கத்தை சார்ந்தவர். இதையெல்லாம் நான் சொல்லவில்லை, காந்தி படுகொலை சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் கூறுகிறது. It's ரெக்கார்ட், யாரும் மறுக்க முடியாது. காந்தியை கொலை செய்வதற்கு கள்ள துப்பாக்கி எப்படி தயாரித்தார்கள்? யார் அதற்கு ஒத்துழைப்பு தந்தார்கள்? அந்த RSS இயக்கம் இன்று வரை உயிர் துடிப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? இல்லையே. இந்த கேள்வியை கேட்டால் நாங்கள் மதவெறியர்களா, தீவிரவாதத்துக்கு ஆதரவு கொடுப்பவர்களா, பிரிவினைவாதத்திற்கு ஆதரவு கொடுப்பவர்களா? இந்த குற்றச்சாட்டுகள் புளித்து போய்விட்டது. யோசித்து பாருங்கள். இந்த நாட்டிலே முதல் முதலாக வன்முறைக்கு தூபம் போட்டவர்கள் RSS இயக்கத்தை சார்ந்தவர்கள். ஒரு வேடிக்கை தெரியுமா? அகிம்சையை பற்றி பேசக்கூடிய பாரதிய ஜனதா, சாத்தான் வேதம் ஓதும் கதையாக போலி தேசபக்தியை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா, காந்தியை கொலை செய்த நாதுராம் கோட்சேயுடைய வாரிசுகளுக்கு தேர்தலிலே போட்டியிட டிக்கெட் வழங்கியது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? மதவெறியை அரசியல் பூர்வமாக வளர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய சக்திகள் இந்த மண்ணிலே வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை இல்லை. நாங்கள் தெளிவாக சொல்கிறோம், பம்பாயிலே குண்டு வைத்த தாவூத் இப்ராஹிம் தீவிரவாதிதான். அந்த தாவூத் இப்ராஹிம் எந்த muslim ஒரு காலத்திலே நாங்கள் வக்காலத்து வாங்க மாட்டோம். அப்பாவிகளை எவன் கொண்டாலும் அவன் மனித குலத்தின் விரோதி, எதிரி. தாவூத் இப்ராஹிமை நாங்கள் பயங்கரவாதி என்று சொல்கிறோமே, அந்த தாவூத் இப்ராஹிம் குண்டு வைப்பதற்கு மூல காரணமாக இருந்த, பம்பாயிலே 2000 மக்கள் படுகொலை செய்யப்படுவதற்கு காரணமாக இருந்த சிவசேனையுடைய தலைவர் பால் தாக்கரேயா தேசபக்தனா? என்னை பொறுத்தவரை, எங்களை பொறுத்தவரை பால் தாக்கரேயும் தாவூத் இப்ராஹிம் இருவருமே பயங்கரவாதிகள், இருவருமே தேச துரோகிகள். சர்வதேச பயங்கரவாத சட்டத்தின் கீழ் தாவூத் இப்ராஹிம் கைது செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நாங்களும் முழங்குகிறோம், முன்வைக்கிறோம், வலியுறுத்துகிறோம், வாதாடுகிறோம். அப்படி என்றால் சில நூறு பேர் படுகொலையாவதற்கு காரணமாக இருந்த தாவூத் இப்ராஹிம் சர்வதேச இன்டர்போல் மூலம் கைது செய்யப்பட்டு இந்தியாவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை ஏற்கக்கூடிய நாங்கள் பம்பாயிலே பாபர் மசூதி இடிப்பை தொடர்ந்து சாம்னா பத்திரிகையிலே பால் தாக்கரே எழுதிய கட்டுரைகளால் தான் கலவரம் வெடித்தது என்று நீதிபதி கிருஷ்ணா அவர்கள் தெளிவாக தன்னுடைய அறிக்கையை சமர்ப்பித்த பின்னாலும் பால் தாக்கரே கைது செய்யுங்கள் என்று இந்து சமுதாயத்தைச் சேர்ந்த அந்த நீதிபதி கிருஷ்ணா அவர்கள் தெளிவாக அறிக்கையை கொடுத்த பின்னாலும் என்னை கைது செய்தால் பம்பாய் பற்றி எரியும் என்று பால் தாக்கரே மிரட்டிய பிறகு பால் தாக்கரே செருப்பை கூட நெருங்க முடியாமல் காவல்துறையும் ராணுவமும் இருக்கிறதே. பாராபட்சமின்றி சட்டம் அமல்படுத்த வேண்டும். இந்த நாட்டிலே குண்டுகள் எல்லாம் வெடிக்கிறது. என் இந்து சகோதரர்களே, எங்கள் தொப்புள் கொடி உறவுகளே, இங்கே நீங்கள் ஏராளமான எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கிறீர்கள். எங்களுக்கு தெரியும் எதற்காக நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இந்த கோரிக்கைகளிலே நியாயம் இருக்கிறது என்பதற்காக அவர்கள் வந்திருக்கிறீர்கள். உங்கள் வரவு நல்வரவாகட்டும், நமது உறவு எப்போதும் நிலைக்கட்டும். உங்கள் அத்தனை பேருடைய கரங்களையும் பிடித்துக் கொண்டு நாங்கள் கேட்கிறோம். இந்த நாட்டிலே செய்தி ஊடகங்கள் நியாயமற்ற முறையிலே செய்திகளை பரப்புவதை இந்த நாட்டிலே பெரும்பான்மை மக்கள் நம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டிலே உங்களுக்கு மாரடைப்பு வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், இரத்த கொதிப்பு வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு சில பத்திரிகைகளை படிக்க வேண்டும். காரணம், தன் நாட்டிலே மாரடைப்பையும் இரத்த கொதிப்பையும் பரப்பக்கூடிய ஒரு சில ஊடகங்கள் இருக்கின்றன. எங்கு குண்டு வெடித்தாலும் லஷ்கர் இ தைபா, அடுத்த 5 நிமிடத்திலே இந்தியன் முஜாஹித். அது என்ன இந்தியன் முஜாஹிதீன்? ISI முத்திரையா? எங்கு குண்டு வெடித்தாலும் ஹர்கத்துல் அன்சார். அடுத்த 5வது நிமிடத்தால் உடனடியாக குற்றவாளி. என்ன நியாயம்? துவேஷங்களை பரப்பலாம். 1000 மதவெறி அமைப்புகள் பிளவுகளையும் பிரிவினைகளையும் ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்யலாம். இந்த நாட்டிலே வாழக்கூடிய 90% இந்திய குடிமக்கள் சமூக நல்லிணக்கத்தோடு வாழவே விரும்புகிறார்கள். அந்த உறவை எந்த கொம்பனாலும் தடுத்து விட முடியாது, பிரித்து விட முடியாது. அயோத்தியிலே பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. ஒன்றை நாம் நினைவு கூற வேண்டும். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட அந்த நேரத்திலே அயோத்தியிலே மிக மிக சிறுபான்மையாக இருந்த முஸ்லிம்கள் அஞ்சி நடுங்கி பதறி, இனி நமக்கு எதிர்காலம் இல்லையோ, நாம் வெளியிலே செல்ல முடியாதோ, அல்லாஹ் அக்பர் என்ற பதறி துடித்து ஒடுங்கியிருந்த நேரத்தில் பாபர் மசூதி இடிக்கப்பட்டுக் கொண்டிருந்த அதே நேரத்தில் அயோத்தியிலே ஒதுங்கி ஒடுங்கி பதறி போயிருந்த முஸ்லிம்களுடைய இல்லத்துக்கு ஓடோடி சென்று ஆறுதல் கொடுத்து, நீங்கள் கவலைப்படாதீர்கள், நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லவர்கள் அயோத்தியை சார்ந்த இந்து பெருங்குடி மக்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. வெளியூரிலிருந்து வந்த மதவெறி சக்திகள், நாட்டின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து திருட்டு ரயில் மூலம் வந்த தீய சக்திகள் மசூதியை இடிக்கிறார்கள். அயோத்தியில் இருக்கக்கூடிய இந்துக்களாகிய நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் என்று சொன்னவர்கள் இந்த மண்ணிலே இருக்கிறார்கள். நமக்கு ஒரே ஆறுதல் என்ன தெரியுமா? பாரதிய ஜனதா கட்சி எத்தகைய பயங்கரவாதத்தை வேண்டுமென்றாலும் பரப்பலாம், RSS எத்தகைய நச்சு சிந்தனைகளை வேண்டுமென்றாலும் பரப்பலாம், இந்து முன்னணி போன்ற தீய சக்திகள் எவ்வளவு மதவெறியை வேண்டுமென்றாலும் கிளப்பலாம். இந்த நாட்டிலே வாழக்கூடிய 90% இந்து மக்கள் ஒரு விஷயத்திலே தெளிவாக இருக்கிறார்கள். இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் பௌத்தர்களும் சீக்கியர்களும் நாம் அண்ணன் தம்பிகள் என்ற உணர்விலே அவர்கள் ஒன்றுபட்டிருக்கிறார்கள். இந்த ஒற்றுமை இருக்கின்ற வரை எந்த தீய சக்திகளாலும் நம்மை பிரித்து விட முடியாது, பிளவுபடுத்தி விட முடியாது. யோசித்து பாருங்கள். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்து மக்கள் நினைத்திருந்தால் பாரதிய ஜனதா கட்சிக்கு 400க்கும் மேற்பட்ட இடங்களை கொடுத்து தனி மெஜாரிட்டியோடு ஆட்சி கட்டிலே அமர்த்திருக்க முடியும். ஆனால் நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளான பெரும்பான்மை இந்து மக்கள் இந்த மதவெறி சக்திகளை ஏற்கவில்லை என்ற காரணத்தினால்தான் அவர்களால் தனி மெஜாரிட்டியாக வர முடியவில்லை. இது மட்டும்தான் நமக்கு ஒரு ஆறுதல். இந்த நிலையை மாற்றுவதற்காகத்தான் நாடு முழுக்க குண்டுவெடிப்புகள் என்ற பெயரிலே பதற்றம். பலர் நினைக்கிறார்கள், மதுரையில சைக்கிள் குண்டு வெடித்து விட்டதா, அநேகமா ஒரு பாய் தான் வச்சிருப்பான், எவ்வளவு பெரிய மூளை பயங்கரவாதம், எவ்வளவு பெரிய கருத்து திரிபுவாதம், எவ்வளவு பெரிய சிந்தனை தீவிரவாதம் இது. தொடர்ந்து ஊடகங்கள் செய்த மாய பிரச்சாரங்கள், மந்திர பிரச்சாரங்கள் நாட்டு மக்களுக்கு மத்தியிலே தவறான எண்ணங்களை ஏற்படுத்தியிருக்கின்றன. ஒரு சம்பவம் பாருங்கள், எந்த அளவுக்கு மக்களுடைய அப்பாவி மக்களுடைய உள்ளங்கள் பாழ்படுத்தப்பட்டிருக்கின்றன என்பதற்கு ஒரு உதாரணம். தஞ்சாவூரிலே அவசரமாக ரத்தம் கேட்டு நம்முடைய மாவட்ட நிர்வாகியிடம் ஒரு இந்து சகோதரர் வருகிறார். அவருக்கு எல்லா விதமான ஒத்துழைப்புகளையும் நம்முடைய சகோதரர்கள் தந்து ரத்தமும் கொடுத்து அந்த இந்து சகோதரி உயிரை காப்பாற்றுகிறார்கள். அந்த இந்து குடும்பம் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து, பாய், நாங்க உதவி கேட்டு வந்த சமயத்துல நாங்க யாருன்னு தெரியாது உங்களுக்கு, ஆனா இந்த மருத்துவமனையில ஒரு வேண்டுகோள் விடுத்தாங்கன்னு சொல்லி உங்களுடைய சொந்த செலவுல நீங்க ஓடோடி வந்து எங்களுக்கு ரத்தம் கொடுத்து எங்களுடைய உயிரை காப்பாத்துறீங்க, நன்றி. இப்படி நல்ல வேலையெல்லாம் செய்யறீங்களே, ஏன் பாய் நாடு முழுக்க அங்க குண்ட வைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு. நம்முடைய மாவட்ட நிர்வாகி ஜப்பார் அவர்கள் பதறி போய்விட்டார். எந்த அளவுக்கு ஊடகங்களும் சில தீய சக்திகளும் மதவெறியையும் சிறுபான்மை மக்களுக்கு எதிரான துவேஷ கருத்தையும் பரப்பி இருந்தா அந்த அப்பாவி இந்து சகோதரிய மனதிலே அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் எழுந்திருக்கும். யோசித்து பாருங்கள். கருத்து பயங்கரவாதம் என்பது இதுதான். குண்டு வெடிப்புகளை விட மிகப்பெரிய ஆபத்தான பயங்கரவாதம் இதுதான். உளவுத்துறை நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, பல்வேறு சமுதாயங்களைச் சேர்ந்த தோழர்களே, இந்த மண்ணிலே வன்முறையும் பயங்கரவாதத்தையும் ஒரு அமைப்பு செய்து கொண்டிருக்கிறது. அந்த அமைப்புக்கு பெயர் அபினவ் பாரத். RSS வன்முறை பிரிவு. இதை யார் சொன்னது? உங்கள் ஊரை சேர்ந்த உள்துறை அமைச்சர் ஐயா ப. சிதம்பரம் அவர்கள் தான் அதை ஆணித்தரமாக கண்டுபிடித்தார். ப. சிதம்பரத்தின் மீது பல விமர்சனங்கள் இருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் சாஃப்ரான் டெரரிசம் என்று சொல்லக்கூடிய காவி பயங்கரவாதம் ஒன்று இந்தியாவிலே மெல்ல மௌனமாக நடமாடி கொண்டிருக்கிறது என்ற உண்மையை அம்பலப்படுத்தியவர் ப. சிதம்பரம் அவர்கள் தான். இந்த நாட்டு மக்கள் அவருக்கு நன்றி கடன்பட்டிருக்கிறார்கள். அதனால்தான் ப. சிதம்பரத்தை குறி வச்சு அடிக்கடி பாரதிய ஜனதா கட்சி பிரச்சனை பண்ணும், வேற ஒண்ணுமல்ல. காவி பயங்கரவாதத்தை முதல் முதலாக நாடாளுமன்றத்திலும் நாடாளுமன்றத்துக்கு வெளியேயும் போட்டு உடைத்த ஒரு அரசியல் தலைவர் ப. சிதம்பரம் அவர்கள். இந்த அபினவ பாரத்துடைய வேலை என்ன? நாடு முழுக்க குண்டுகளை வைப்பது, அந்த பழியை முஸ்லிம்கள் மீது போடுவது. சிலர் கேட்கலாம், இது என்ன, இது ஒரு புது குண்டாக இருக்கிறதே, நீங்கள் பொய்யான தகவல்களை பேசுகிறீர்களா, தவறான ஆதாரங்களை நாட்டு மக்களுக்கு சமர்ப்பிக்கிறீர்களா என்றெல்லாம் கேட்கலாம். உண்மை அதுதான். உங்களுக்கு எல்லாம் தெரியும், மகாராஷ்டிரா மாநிலத்திலே மாலைகான் என்ற ஒரு ஊர், சிறுபான்மை மக்கள் நிறைந்து வாழக்கூடிய ஒரு ஊர். அந்த ஊரிலே 2008 வருடம் செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி ஒரு ஜும்மா தொழுகையின் போது பள்ளிவாசலே குண்டு வெடிக்கிறது. குண்டு வெடித்தவுடன் 36 பேர் அந்த இடத்திலே மரணம் அடைகிறார்கள். உடனே பழி யார் மேல் விழுந்தது தெரியுமா? முஸ்லிம்கள் தங்களுக்கு தாங்களே குண்டு வைத்து தங்கள் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் அடித்து விட்டார்கள்.
பல பேர் நம்பலாம், இருந்தாலும் இருக்குமோ? உடனடியாக எந்த பள்ளிவாசலிலே குண்டு வெடித்ததோ அந்த பள்ளிவாசலுடைய தலைமை இமாம் கைது செய்யப்படுகிறார்.